அசுரன் இரண்யகசிபுவின் மகனாகப் பிறந்த பிரகலாதன் சிறு வயதிலேயே மாபெரும் ஞானத்துடன் திகழ்ந்தார். அந்த ஞானம் பிரகலாதனுக்கு எவ்வாறு கிடைத்தது என்பது தெரியுமா? இரண்யகசிபு தன் ராஜ்யத்தை விட்டு கடுந்தவம் புரிவதற்காக மந்திராசல மலைக்குச் சென்றான். அப்பொழுது அவனது மனைவியான கயாது கர்ப்பமாக இருந்தாள். அவள் இன்னுமோர் அசுரனை கருவில் சுமந்து கொண்டிருக்கிறாள் என்று எண்ணிய தேவர்கள் அவளை சிறைப்பிடித்தனர். குழந்தை பிறந்தவுடன் அதை கொன்றுவிட வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டம். அவர்கள் கயாதுவை ஸ்வர்கலோகத்திற்கு கொண்டு சென்ற பொழுது வழியில் அவர்களை தடுத்து நிறுத்திய நாரத முனிவர், கருவில் இருப்பது மாபெரும் நாராயண பக்தன் என்று கூறி இரண்யகசிபு திரும்பி வரும் வரை அவளை பாதுகாப்பாக வைக்கும் பொருட்டு தமது ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றார். ஆசிரமத்தை அடைந்த கயாது கர்ப்பத்திலுள்ள தன் குழந்தைக்கு பாதுகாப்பளிக்கும்படி நாரதரிடம் வேண்டினாள். தன் கணவர் தவத்திலிருந்து திரும்பி வந்த பின்னரே குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்று விரும்பினாள். நாரதரும் அதற்கு உறுதியளிக்க கயாது பெரும் பக்தியுடன் நாரதருக்கு சேவை செய்யத் தொடங்கினாள். அச்சமயத்தில் நாரத முனிவர் கயாதுவிற்கு பகவத் விஷயங்களை நீண்ட காலம் உபதேசித்தார். பிரகலாதன் கர்ப்பத்தினுள் இருந்த போதிலும் நாரதரின் திவ்யமான உபதேசங்களை இடைவிடாமல் கேட்டு வந்தார். கயாதுவின் விருப்பப்படி பிரகலாதர் அவளது வயிற்றிலேயே நீண்ட நெடுங்காலம் தங்கியிருந்தார். இரண்யகசிபு தவத்தை முடித்துக்கொண்டு திரும்பி வந்த பின்னர் கயாது மகனை பெற்றெடுத்தாள். கயாதுவினால் நாரதர் வழங்கிய உபதேசங்களை நினைவில் வைத்துக் கொள்ள முடியவில்லை. ஆயினும் நாரதரின் கருணையினால் பிரகலாதர் அவை எல்லாவற்றையும் நினைவில் வைத்திருந்தார்.